meezantime நேயர்களை நிகழ்ச்சிக்குள் அன்போடு வரவேற்றுக் கொடுக்கிறோம். இன்றைய பதிவுல மிகப்பெரிய ஒரு படை ஈரானை நோக்கி நகருது அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் விட்டிருக்கிறாரு. iran மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டா பதிலடி பலமாக இருக்கும், சேதாரத்துக்கு நாங்க பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லி iran மிரட்டுகிறது என்ற பல்வேறு செய்திகள் தான் இன்றைய பதிவு. America வினுடைய இராணுவ தரப்புல அளிக்கப்பட்ட ஒரு செய்தி, நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை அந்த செய்தியை இப்படி சொல்லுது. வான் தாக்குதலின் திறனை மேம்படுத்துவதற்காக பன்னிரண்டு எஃப் பதினைந்து இ போன்ற பாரிய ராட்சத யுத்த விமானங்களை வந்து தாங்கிய கப்பல்கள் வந்து மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி தான் அந்த பத்திரிகை வெளிக்கொண்டு வந்த செய்தியாக பார்க்கப்படுது. அதேவேளை மற்றொரு செய்தியும் கசிந்திருக்கு. ஓமான் வளைகுடாவுல இருக்கின்ற America வினுடைய கட்டளை தளம், இராணுவ கட்டளை தளத்திற்கு வந்து America வினுடைய யுத்த விமானங்களை தாங்கிய யுத்த கப்பல் யுஎஸ்எஸ் என்று சொல்லப்படுகின்ற கப்பல் இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து அந்த கட்டளை தளத்தை வந்தடையும் அப்படின்ற ஒரு விஷயமும், இப்போது ஈரானிய எல்லையாத அண்மிக்கல்ல அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து America வுடைய இராணுவ தரப்புல சொல்லப்படுது. ஒட்டு மொத்தமாக இப்போதைக்கு ஏதோ ஒரு வகையில பாரிய ஒரு படை தயாரிக்கப்பட்டு இப்போது ஈரானை தாக்குவதற்கான ஒரு முனைப்புல அனுப்பி வைக்கப்பட்ட செய்தியைத்தான் அமெரிக்க தரப்புல சொல்லப்படுது. உண்மையிலே இந்த மிரட்டல் வெறும் வாய்வீச்சில் இருக்கின்ற மிரட்டலா அல்லது இதுக்கான செயலுருவம் கொடுக்கப்படுமா அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. இது குறித்த சர்வதேச அரசியல் விமர்சகர் அப்துல் பாரி அத்வான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பம் முதலே ஆர்ப்பாட்டம் தொடங்கிய முதல்ல இருந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கை வைத்தா நாங்க வருவோம், அவங்கள படுகொலை செஞ்சா மரண தண்டனை நிறைவேற்றினா நாங்க வருவோம், உதவி வந்து கொண்டே இருக்குது, இப்போது பாரிய படை iran நோக்கி நகருது அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டுகின்ற ஒரு விஷயம் வந்து வெறும் வாய்வீச்சில் மட்டும்தான் இருக்கிறத பார்க்க முடியுது. உண்மையிலே அடிப்பாரா இல்ல வார்த்தையில் மிரட்டுறாரா அப்படின்ற கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. வெறுமனே இது போன்ற மிரட்டலுக்கெல்லாம் iran அடிபணிய போறதில்லைன்னு பல்வேறு விமர்சனங்களை முன்வச்சது மட்டுமல்ல, iran ஆரம்ப கட்டத்துல வந்து இணையதளங்களை வந்து முடக்கியது. ஸ்டாலின் இணையதளத்தை வந்து America உள்ள புகுந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதையும் சீனாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி iran அதை முடக்கி வந்து America Israel ஐ சார்ந்த பல்வேறு உளவாளிகளை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரை வேட்டையாடிய சம்பவம் பதிவாச்சு. இங்க வந்து iran வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஆயுதங்களை தாண்டி தொழில்நுட்பத்திலும் உளவுத்துறையிலும் இப்போது மேம்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை காட்டுது. America வுடைய சாதாரண எச்சரிக்கைகள்லாம் iran ஒருபோதும் அடிபணியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னது மட்டும் அல்லாம பன்னிரண்டு நாள் யுத்தத்துல iran இருந்ததை விட இப்போது ஏதோ ஒரு வகையில் பலமிக்கதாக இருக்குது. ஆயுத யுத்தம் என்று வந்துட்டு அதுல தொழில்நுட்பமும் உளவுத்துறைக்கும் தான் அளப்பரிய பங்கு இருக்குது. இப்போது ஏதோ ஒரு வகையில சீனா ஈரானுக்கு உதவியை அளிக்க முன் வந்திருக்குது, உதவி மறைமுகமா அளிச்சு கொண்டிருக்குது, அதனால iran பலம் புரிந்ததாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாரு. இப்போதைக்கு ஏதோ ஒரு வகையில வருவன் வருவன் வந்து கொண்டிருக்குது, இப்போது பெரிய படம் வருது அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை தான் டொனால்ட் ட்ரம்ப் விட்டிருக்கிறாரு அப்படின்றதுதான் இவருடைய விமர்சனமாக முன் வச்சாரு. இந்த சூழ்நிலையில Israel உடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, iran எச்சந்தர்ப்பத்திலும் தம் மீது தாக்குதல் நடத்த முடியும் என்பதற்காக தமது தற்பாதுகாப்புக்காக இப்போது தனது இராணுவம் விழிப்போடு இருப்பதாகவும் இந்த தாக்குதலை தடுத்துக் கொள்வதற்கான வழிவகைகளை செய்து கொள்வதற்காக தற்போது America வினுடைய மத்திய கட்டளை தளபதியான ஜெனரல் பிரெட் ஹூபரை தனது நாட்டுக்கு அழைத்து மந்திர ஆலோசனை செய்து வருவதான செய்தியையும் Israel உடைய செய்தித்தாள்கள் வந்து செய்தியாக வெளியிட்டிருந்தது. iran எவ்வேளையிலும் அதிரடியான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு என்ற ஒரு விஷயத்தை வந்து Israel இப்போது பலமாக நம்புவதோட பாதுகாப்பு விடயங்களை பலப்படுத்தி வருகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதே சமயம் iran தாக்குதல் நடத்தும் பட்சத்துல அந்த தாக்குதலை எதிர்த்து பதில் தாக்குதல் நடத்துவதற்கான முழு தயாருடனும் Israel உடைய இராணுவம் இருப்பதாகவும் அமெரிக்க இராணுவத்தினுடைய தீர்மானம் இன்னும் பேச்சளவிலும் பேச்சுவார்த்தை மட்டத்திலும் இருப்பதாகவும் யுத்தத்திற்கான சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் அவங்க எதிர்பார்த்து இருப்பதாகவும் Israel தரப்புல சொல்லப்படுது. ஈரானுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுப்பதற்கான தயார் நிலையில் தமது இராணுவம் இருப்பதாகவும் புரட்சிகர படையின் தலைவர் ஜெனரல் முகமது பாக்பூர் தெரிவிச்சிருந்தாரு. பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, America வின் யுத்த விமானங்களை தாங்கி வருகின்ற கப்பல்களுடைய வருகை ஒரு தாக்குதலுக்கானதாக இருக்கும் என்று நாங்க நம்பல. ஒருவேளை America iran மீது தாக்குதல் மேற்கொண்டால் இதற்கான பதிலடிய தகுந்த முறையில கொடுப்போம், அதற்கான தயார் நிலை எமது இராணுவம் இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தாரு. எமது இராணுவம் மோசமான ஒரு சூழ்நிலையை கையாள்வதற்கு ரொம்ப தயாராகவே இருந்து வருகிறது அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, பனிரெண்டு நாள் யுத்தத்தின் போது இருந்ததை விட தற்போது ரொம்ப பல முக்கியவர்களாக நாம் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போது சீனாவினுடைய மறைமுகமான உதவி ஈரானுக்கு கிடைக்கிறதுனால கச்சிதமாக இந்த யுத்தத்துல வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஈரானியர்களுக்கு இருக்குது என்பதுதான் தெரிய வருது. Israel iran மீது ஏதோ ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்குது. ஏதோ ஒரு காரணத்தை தேடி கண்டுபிடிச்சு Israel iran மீது ஒரு தாக்குதலை நடத்தும், இதற்காக America வை இழுத்துக்கொள்ளும் என்ற ஒரு விஷயம் துருக்கியிலிருந்து வருகின்ற செய்திகள் சொல்லுது. இதுக்கு இடையில வந்து இராணுவ நடவடிக்கைகளுக்கான முனைப்புல இருக்கிற America ரகசியமாக இன்னொரு கைங்காரியத்தை செய்திருக்கு. அதுதான் வந்து நிழல் கடற்படை என்று சொல்லப்படுகின்ற ஒன்பது எண்ணெய் டேங்கர் கப்பல்களுக்கான தடையினை விதித்ததோட இந்த கப்பல்களோடு தொடர்பை பேணி வந்துகின்ற ஒன்பது நிறுவனங்களுக்கு எதிராகவும் அந்த தடைகளை இப்போது America விதிச்சிருக்குது. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, iran உள்நாட்டுல அதனுடைய பிரஜைகளை மிக மோசமாக வழி நடத்துறாங்க. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டக்காரர்களை படுகொலை செஞ்சாங்க, மனித உரிமை அங்கே இல்லை. அதனால இவங்களுக்கு நிதி கிடைக்கின்ற இந்த வழிகளுக்கு எதிராக இந்த வழிகளை மூடணும் அப்படின்னு சொல்லித்தான் இப்போது இந்த குறித்த நிறுவனத்துக்கு எதிராகவும் இந்த நிறுவனங்கள் உறவை பண்ணி வந்த குறித்த அந்த எண்ணெய் டேங்கர் கப்பல்களுக்கு எதிராகவும் இப்படியான ஒரு நடவடிக்கையை America எடுத்திருக்கிறது என்பது இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. இராணுவ ரீதியாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற America அது முடியாத பட்சத்தில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளுக்கு ஈரானை உட்படுத்தும் அந்த ஒரு விஷயத்தை இப்போது செய்திருக்குது. மேலும் இந்த ஒரு விஷயம் வந்து ஈரானுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போது சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் America வோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிபணியணும், இல்லைன்னா அடிபணியறதுக்கான வழிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு தாதாவாக America வினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கத்துல நோபல் பரிசு வேணும், அமைதிக்கான நோபல் பரிசு வேணும் அப்படின்னு கதைச்சவர் இப்ப கடந்த காலங்கள் என்ன சொல்றாருன்னா, நோபல் பரிசுக்கான வழிகள் இல்லையா, அமைதிக்கான வழிகள் என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துல இப்போது டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிற்கிறாரு. ஏதோ ஒரு வகையில வம்புக்கு நிற்கிறது, மல்லுக்கு நிற்கிறது, அடிபணியை செய்யறது, அடாவடித்தனம் செய்யறது, ஒரு பாதாள உலக குழுக்கள்ல தாதா மாதிரியே இப்போது டொனால்ட் ட்ரம்ப் நடக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த யுத்தம் குறித்து அது நடக்காது, இது America வோட வெறும் மிரட்டல் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு தரப்பும் இருக்குது. இல்ல America ஏதோ ஒரு வகையில ஒரு தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை எடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் ஈரான்ல அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகட்டும். மத்திய கிழக்கு நாடுகள் பல்வேறு யுத்தங்களை பார்த்தாச்சு, போதும் என்ற இடத்துல இருக்கிற இந்த சூழல்ல அமைதி மத்திய கிழக்கு நாடுகளிலும் உலகெங்கிலும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.